கோவிந்தா. இப்பொழுது நாம் இருக்கும் க்ஷேத்திரமானது கல்யாணபுரி. அது பேர் மருவி இப்போ கல்லிடைக்குறிச்சின்னு இருக்குது. இது அம்பாசில் சேர்ந்தவர் தான். நம்ம சபரிமலையில் வந்து ஹரிவராசனம் பாட்டை எழுதினவர். இன்னி வரைக்கும் சபரிமலையில் சுவாமியை வந்து கடைசியாக கோவில் நட சாத்தும் போது அந்த பாட்டு தான் ஒழிச்சின்னு இருக்குது. அது அந்த கோவிலை சேர்ந்தவர் தான். அந்த கோவிலோட மாடியில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சன்னதி இருக்குது. அதாவது கோபுரத்துக்குள்ளே ஒரு சன்னதி.
நாம் பார்த்து கொண்டிருப்பது குடை வாசல். சுவாமி புறப்பாடாகும் போது குடையை மடக்கி இந்த வாசல் பின்புதான் குடை கெட்டி செல்வார்களாம். ஏனென்றால் அம்பாளை வழிபடும்போது இந்த சுவாமியானவர் அம்பாளுக்கு தெரியாமல் வீதி உலா வருவதாக ஒரு ஐதீகமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது வசந்த மண்டபம். வசந்த மண்டபம் என்றால் சித்திரை வைகாசி இந்த மாதங்களில் வெப்பம் நிறைந்த பகுதியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சுவாமி உஸ்தவர் இந்த மண்டபத்தில் உட்காருவதாக ஐதீகமாக இருக்கிறது.
கோபுரத்தை பார்த்தோம் இல்லையா, அந்த கோபுரத்துக்கு மாடிக்கு போகக்கூடிய வழி இது. ஆதிவராக பெருமாள் கஷேத்திரத்தில் மாடிக்கு போகக்கூடிய வழி. இங்கே மேலே வந்து பரமபதநாதர் இருக்கார். அங்கே மாடி கோபுரத்துக்குள்ளேயே ஒரு மூலஸ்தானம், கோபுரத்துக்குள்ளேயே சுவாமி இருக்கார். டெய்லி அங்கே காலையில் பூஜை நடக்கும். அந்த கோபுரத்துக்குள்ளே இப்போ எங்களாட்டி போக முடியல, இப்போ பூஜை நடக்காததுனால பூஜை முடிஞ்சிருத்து, பூட்டிட்டா மேலே போகிறதுக்குன்னா இடத்த. அங்கே வந்து அந்த தஞ்சாவூர் ஓவியங்கள்னு சொல்லி மூலிகைகளால் வரைஞ்ச ஓவியங்கள் இருக்குது. அதை கண்ணாடியெலாம் வச்சு பாதுகாத்து வச்சுருக்கா. அது ஃபுல்லாக சுற்றி அந்த மூலஸ்தானம் சுற்றி ஓவியங்கள், சாமியோட அவதாரங்கள் ஓவியங்கள்லாம் இருக்குது. அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து பெயிண்ட் ஆட்டி கிடையாது. அந்த காலத்தில் மூலிகைகளில் அது வந்து கலர் கலராக மூலிகைகள்லாம் எந்தெந்த கலரில் மூலிகைகள் இருக்குமோ அந்த மூலிகைகளாட்டி வரைஞ்ச ஓவியங்கள் மேலே இருக்குது. பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்கும். இது அது போடுறதுக்கான வழி.
ஸ்ரீ ஸ்ரீவத்சா வெங்கடரமணா பார்த்தசாரதி பாண்டுரங்கனே விட்டல விட்டல் ஜனார்தனா ராமச்சந்திரனே ஹரே கிருஷ்ணனே மச்சரூபாய கூர்ம அவதார வராகமூர்த்தி வாமன வடிவே சிம்ம நரசிம்ம பரசுராமனே ராம ராம ஸ்ரீ கோகுல கிருஷ்ணா பலராமனனே கல்கி ரூபாய கீத கோவிந்த நந்தகோபனே பத்மநாபனே கேசவனர்தன ஏழுமலையானே கோபநந்தனா ரிஷிகேசனே
देवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। विष्णोररातपश विष्णो पृष्ठपश विष्णो स्नप्रेष्ठा विष्णास्योरज विष्णो ध्रुवपश वै नमोश विष्णवे त्वा।
ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற வேளை, சுப்பிரபாதமுயர் ஞான சேவை தொழ பூத்து விடுகின்ற காலை. புனித புஷ்கரணி நீரில் நீராட ஸ்ரீனிவாசனுய தோற்றம், சங்க சக்கரமும் ஏந்தி அபயமருள் வெங்கடேசன் தரும் ஏற்றம். நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா, நமோ நமோ ஸ்ரீ நமோ நமோ ஸ்ரீ நாராயணா. ஏழு மலையானின் பாத கமலங்கள் போற்றி பணிகின்ற.
ஹரே கிருஷ்ணா. ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது நாம் இருக்கும் க்ஷேத்திரமானது கல்யாணபுரி. அது பேர் மருவி இப்போ கல்லிடைக்குறிச்சின்னு இருக்குது. இது அம்பாசமுத்திரம். தாமிரபரணி ஆறு வந்து ஓடக்கூடிய இடம், நதி தீரத்தில் அமைஞ்சிருக்கு, நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய ஊர் கல்யாணபுரி. இங்கே வந்து ஆதிவராக க்ஷேத்திரம். இந்தியாவில் வந்து முதல்ல கல்யாணபுரி. இங்கே வந்து ஆதிவராக பெருமாள் வந்து மூலவர் வந்து லட்சுமிபதி, அம்பா சுவாமி வந்து வராக அவதாரம், பன்றி அவதாரத்தில் இருப்பார். அம்பாளை வந்து மடியில் வச்சுட்டு இருப்பார். இந்தியாவில் வந்து 9 இடத்துல இந்த கோவில் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. 9 இடங்களில் தான் நீங்கள் ஆதிவராக மூர்த்தியை பார்க்கலாம். அதில் வந்து ஒன்று வந்து நம்ம கல்லிடைக்குறிச்சி கல்யாணபுரிங்கிற கல்லிடைக்குறிச்சியில் சுவாமி இருக்கார். உற்சவர் பேர் வந்து ஆதிவராக பெருமாள். நடக்கிறது உள்பத்து வெளிப்பத்து வைகுண்ட ஏகாதசி முன்னாடி 10 நாள் பின்னாடி 10 நாள் உற்சவம், கருட சர்வை. சித்திரையில் வந்து திருநாள், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சுவாமி வந்து ஆத்தங்கரை நீராட போவார். இப்போ தான் சித்திரை மாதம் முடிஞ்சுது.
சுவாமி கோவிலில் வந்து சாஸ்தா இருக்கார். இந்த சாஸ்தா வந்து குளத்தூர் 2 பேர். இவருக்கு தனி கோவில் வந்து கிழக்கே இருக்குது. அந்த கோவிலில் வந்து ஆடி மாதம் வந்து சாஸ்தா பிரதி நடக்கும். முதல்ல வெள்ளிக்கிழமை அன்றைக்கி புஷ்பாஞ்சலி, சனிக்கிழமை அன்றைக்கி சாஸ்தா பிரதி, ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி சூரிய நாராயண பூஜை நடக்கும். ரொம்ப விமர்சகன் சாஸ்தா கோவிலை சேர்ந்தவர் தான். நம்ம சபரிமலையில் வந்து ஹரிவராசனம் பாட எழுதினவர். இன்னி வரைக்கும் சபரிமலையில் சுவாமியை வந்து கடைசியாக கோவில் நட சாத்தும் போது அந்த பாட்டு தான் ஒழிச்சின்னு இருக்குது. அது அருளிலேருந்து 41 கிலோமீட்டரில் கல்லிடைக்குறிச்சி இருக்குது. இங்கே லாட்ஜ்லாம் இருக்குது, தங்கிக்கலாம். சாஸ்தா பிரதி வந்து நடக்க போகிறது, அதுக்கும் கலந்துக்க மாதிரி கேட்டுக்கலாம். இந்த கோவிலானது காலை 6 மணி முதல் காலை 10:30 மணி வரைக்கும், சனிக்கிழமையாக இருந்தால் 11 மணி, சில விசேஷ காலங்களில் ஒரு அரை மணி நேரம் கூட திறந்துருக்கும். சாயங்காலம் கரெக்டாக 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும், சனிக்கிழமை வந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். விசேஷ காலங்களில் கருட சிறுவ காலங்களில் ராத்திரி 11 மணி வரைக்கும் 10:30 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். புரட்டாசி சனிக்கிழமை, 5 சனிக்கிழமை, 4 சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். இங்கே கருட சேவை கழிக்கிறவா வந்து எல்லா
வருதா? வணக்கம், தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது கல்லிடைக்குறிச்சி ஆதி வராய பெருமாள். இந்த பெருமாளுடைய சிறப்பு வந்து ஒரு விசேஷமானது. ஏன்னா இந்த ஆலயத்தில் வந்து பெருமாள் வந்து என்ன இருக்காருன்னா பன்றி உருவமாக, அதாவது ஆதி வராகனாக இருக்கக்கூடிய ஸ்தலம். அங்கே சுவாமி லட்சுமி தேவியோடு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு விசேஷம். விசேஷ காலங்களில் சிறப்பாக இருக்கும். இங்கே பாபநாசம் வழியாக வந்தால் இந்த கல்லிடைக்குறிச்சி வாருங்கள். வணக்கம், தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.